AyyanarThunaiயில் அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். ராகவ் வந்து திவ்யாட்ட நிலாவை பற்றி விசாரிக்கிறாரு. என்ன சார் திடீர்னு நிலாவை பற்றி விசாரிக்கிறீங்க அப்படின்னு கேட்குறாப்புல. சரி என்ன சொல்லுங்க அப்படின்னவும், நிலாவுக்கு அம்மா அப்பாலாம் இருக்காங்களா, இல்லை நேற்று போனோமே அந்த ரிலேட்டிவ் தான் அவங்களுக்கு சொந்தமா அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாம் சார், இப்போதைக்கு வந்து அவங்க அம்மா அப்பா ஏதோ திருவண்ணாமலையில் இருக்கதா நான் கேள்விப்பட்டேன். இங்கே வந்து ரிலேட்டிவ் வீட்டில் தான் இருக்காப்புல, என்னமோ அம்மா அப்பாவோட கொஞ்சம் மனஸ்தாபத்தில் இருக்காங்கன்னு சொன்னாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் சார் நிலாவை பற்றி இவ்வளோ தூரம் கேட்டுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னவும், திவ்யா உங்கள்கிட்ட ஒரு உண்மையை சொல்கிறேன், நிலா மேலே என்னை அறியாமையே அவங்கள நான் லவ் பண்ண ஆரம்பிச்சிட்டேன் அப்படிங்கிறாப்புல. என்ன சார் சொல்கிறீங்க அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாம், இதை நிலாட்ட நான் வந்ததுலேருந்து சொல்லுவோம் சொல்லுவோம்னு நினைக்கிறது, ஆனால் எப்படி போய் நம்ம சொல்கிறதுன்னு எனக்கு தெரியலை. எங்கள் அம்மா வேற எப்படா நீ கல்யாணம் பண்ணிக்க வர போகிற, வயசு ஏறிக்கிட்டே போகுது, எப்போ எங்களுக்கு ஒரு பேரம்பேத்தியை பெற்று கொடுப்ப, சீக்கிரம் கல்யாணம் பண்ணிக்க அப்படின்னு சொல்லிட்டு எத்தனையோ சொந்த பந்தங்களில் உள்ள இடத்துலலாம் எனக்கு பொண்ணை காட்டினாங்க. எனக்கு என்னமோ யாரையுமே பிடிக்கல. ஆனால் நிலாவை பார்த்ததுலேருந்து நிலாவை மேரேஜ் பண்ணிக்கிறணும்னு என் மனசு சொல்லுது. இதை எனக்கு நிலாட்ட சொல்லவும் தயக்கமாக இருக்குது. நேற்று போய் அவங்க வீட்டாளுகளையும் நம்ம பார்த்துட்டு வந்துட்டோம், அவங்க சொந்தக்காரவங்கள. அதனால் அவங்க வீட்டுக்கே போயிட்டு நேரடியாக போய் பெரியவங்கள்ட்ட நம்ம பேசிட்டோம்னா அவங்களுக்கும் நம்ம மேலே ஒரு நல்ல அபிப்பிராயம் வரும் நிலாவுக்கும். அதனால் நம்ம லவ்வை இவங்ககிட்ட சொல்கிறத காட்டிலையும் அவங்க வீட்டில் சொல்லி அவங்கள வந்து அவங்க ரிலேட்டிவ்கிட்ட போய் நம்ம முறைப்படி வந்து பொண்ணு கேட்கலாம். அதுக்கப்புறம் வந்து நிலா மனசில் என்ன இருக்குன்றது தெரிஞ்சு போகும் அப்படிங்கிறாங்க. சார் இதெல்லாம் நடக்கிற காரியமா? நீங்கள் சொல்கிறதெல்லாம் சரிதான் சார், இருந்தாலும் நீங்கள் நிலாட்ட ஒரு வார்த்தை கேட்டுக்கலாம்ல அப்படின்னு சொல்கிறாங்க திவ்யா. இல்லை இல்லை, அது என்னமோ எனக்கு சரின்னு படலை, நிலா இதுக்கு ஒத்துக்குருவாங்கன்னு தான் எனக்கு என் மனசு சொல்லுது, அதனால் நம்ம நேரடியாகவே அவங்க வீட்டுக்கே போயிடுவோம் அப்படிங்கிறாப்புல. சார் ஒன்றுக்கு ரெண்டு தடவை நல்லா யோசிச்சுக்கோங்க அப்படிங்கிறாப்புல. இல்லை திவ்யா, நான் நல்லா யோசிச்சு தான் அந்த முடிவுக்கு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்கிறாப்புல. சரி இவ்வளோ தூரம் சொல்கிறீங்க, சரி எப்போ போகலாம் நிலாவை பொண்ணு கேட்க அப்படின்னு கேட்குறாங்க திவ்யா. சண்டே அன்னைக்கு போகலாமா அப்படிங்கிறாப்புல. ஓகே சார், எனக்கும் அன்னைக்கு தான் ஃப்ரீ அப்படிங்கிறாப்புல. ஏன் சார் உங்கள் வீட்டில் யாரையும் பெரியவங்களை கூட்டிகிட்டு வரலையா அப்படின்னும். இல்லை எங்கள் அம்மாவை மட்டும் கூட்டிகிட்டு வரேன், இப்போதைக்கு நம்ம போய் கேட்கத்தானே போகிறோம், அதுக்கப்புறம் அவங்க ஒத்துக்கிட்டாங்கன்னா நம்ம வந்து முறைப்படி எல்லாம் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறாங்க. சரிங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு, அப்போ அம்மா வர்றாங்களா அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாம் அம்மா வர்றாங்க அப்படின்னு சொல்லவும் சரி அப்படின்னு சொல்லிட்டு சண்டே அன்னைக்கு திவ்யா, ராகவ், அவ அம்மா 3 பேரும் காரில் வந்துக்கிட்டு இருக்காங்க. வந்து காரை விட்டு இறங்குறாங்க. அப்போ ராகவ் சொல்கிறாரு, அம்மா நீங்கள் காருக்குள்ளே இருங்கம்மா, நாங்கள் பேசி முடிச்சுட்டு உங்களை கூப்பிட்றோம் அப்படின்னு சொல்லவும், சரிப்பா நான் காருக்குள்ளே இருக்கேன் அப்படின்னு சொல்லவும், ஏன்னா திடீர்னு போய் இதை சொன்னோம்னா அவங்க எப்படி எடுத்துக்கிடுவாங்கன்னு தெரியாது, அதனால் பேசிட்டு இந்த முடிவை வந்து சந்தோஷமாக ஏற்றுக்கிட்டாங்கன்னா அதுக்கப்புறம் நீங்கள் வரலாமா அப்படின்னு சொல்கிறாங்க. சரிப்பா நீ எப்போ கூப்பிட்றியோ நான் அப்போ வர்றேன், நான் காருக்குள்ளே இருக்கேன் அப்படின்ட்டு அந்த அம்மா இருக்காங்க. திவ்யாவும் ராகவும் தான் வீட்டுக்குள்ளே போகிறாங்க. வீட்டுக்குள்ளே போனதும் சேரன் பார்த்துட்டு, சார் என்ன சார் நேற்று தான் வந்தீங்க, இன்றைக்கி என்ன சார் விஷயம், எதுவும் வீட்டை மறுபடியும் ஆராய்ச்சி பண்ணணுமா அப்படிங்கிறாப்புல. இல்லை அதுக்காக நான் வரல அப்படின்னு சொல்லவும், வாங்க சார் அப்படின்ட்டு நிலாவும் கூப்பிட்டு பேசுகிறாங்க. உட்காருங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேர்த்துக்கும் சேர எடுத்து போடுறாங்க, உட்காடுறாங்க. அப்போ தான் வந்து நடேசன் வந்து வெளியிலேருந்து உள்ளே வர்றாரு. வெளியில் போயிட்டு வீட்டுக்கு வர்றாரு. வீட்டுக்கு வாசலுக்கு முன்னாடி பெரிய கார் நிற்கிது. என்ன நம்ம வாசலுக்கு முன்னாடி கார் நிற்கிது, யார் வந்திருக்காங்க அப்படின்ட்டு உள்ளே வர்றாரு. அப்போ ராகவை பார்க்குறாரு. இவர் யாருமா அப்படின்னு கேட்குறாப்புல. அப்போ வந்து நிலா சொல்கிறாங்க, இவர் ஆஃபீஸில் தான் நான் அங்கிள் வேலை பார்க்குறேன் அப்படின்னு சொல்லவும், அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு, ஆமாம் நேற்று வந்துட்டு போனதா சொன்னாங்களே அவர் தானே இவர் அப்படின்னவும், ஆமாங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் சேரன் டீ போட போயிட்டார் வழக்கம் போல். இவர் யார் அப்படின்ட்டு நிலாட்ட கேட்குறாங்க. இவர் எங்கள் அங்கிள் சேரன் அப்பா அப்படிங்கிறாங்க. அப்படியா, ரொம்ப நல்லதாக போச்சு, நான் ஒரு விஷயம் பேச வந்தேன், இங்கே வீட்டில் பெரியவங்க யாரும் இல்லைன்னதும் நான் கொஞ்சம் பதட்டமாகவே இருந்தேன். இப்போ இவர் இருக்கார், இன்னி நான் மனசில் பட்டதை பேசலாம் அப்படின்னு சொல்லவும், என்னப்பா பேச போகிறீங்க அப்படின்னு அவர் கேட்குறாரு நடேசன். நான் சுற்றி வளைச்சி பேச விரும்பலை, அதனால் நான் நேரவே கேட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு, நான் நிலாவை மனசார விரும்புகிறேன், அவங்கள பொண்ணு கேட்டு தான் வந்திருக்கேன்னு ஒரே போடா போட்டுறாரு ராகவ். இதை கேட்ட நிலா சாக்காய் இருக்காங்க. இதை கேட்ட நடேசன் ராகவ் வந்து வேகமாக வந்து கன்னத்தை சேர்த்து ஒரே அறை அறைகிறாரு. அரைஞ்சிட்டு சட்டையை பிடிச்சி எந்திரா முதல்ல வெளியே போடா அப்படிங்கிறாப்புல. இதை கேட்டு வேகமாக வந்து சேரன் வெளியே ஓடியாராரு. அப்பா என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னமும் நிலா அந்த அதிர்ச்சியிலேருந்து மீளலை. ஏன்னா இவர் திடீர்னு இப்படி வந்து பொண்ணு கேட்பாருன்னு. அப்போ வந்து நடேசன் சொல்கிறாரு, எல்லாத்துக்கும் காரணம் நீ தானே, நீ சொல்லாமையா இவன் இவ்வளோ தூரம் பொண்ணு கேட்டு வந்திருக்கான் அப்படின்னு சொல்லி நிலாவை பார்த்து கேட்குறாரு. சரியாக சொன்னீங்க அப்படின்ட்டு சோழனும் சொல்கிறாரு. இவங்க சொல்லாமல் எப்படி இந்த ஆள் வந்திருக்க முடியும் அப்படின்னு சொல்லி சோழனும் கேட்குறாரு. தயவு செய்து ரெண்டு பேரும் வாயை மூடுறீங்களா, நான் சொல்லி தான் இவர் வந்தாருன்னு உங்களுக்கு தெரியுமா, வாய் இருக்கிறதுக்காக ரெண்டு பேரும் எதையாவது பேசிக்கிட்டு இருக்காதீங்க அப்படின்னு நிலா சொல்கிறாங்க. என்னம்மா உனக்குத்தான் பேச தெரியும் பேசுறியா, நீ பண்ணதாம்மா இவ்வளவும், நீ சொல்லாமல் எப்படி இவன் வந்து இவ்வளோ தூரம் பொண்ணு கேட்டு வந்திருப்பான், நீ நடந்துக்கிறவதான், நீ கல்யாணம் பண்ணலைன்னு சொல்லியிருப்ப, அதனால தான் அவன் துணிஞ்சு வந்து பொண்ணு கேட்டிருக்கான். நீ கல்யாணம் ஆகிருக்கு எனக்கும் என் புருஷன் இருக்கான் அப்படின்னு சொல்லியிருந்தா இவன் இவ்வளோ தூரம் வந்து பொண்ணு கேட்டு வந்திருப்பானா அப்படின்னு சொல்லி இவரும் கோபமாக கேட்க, சேரனை பார்த்து சோழன் சொல்கிறாரு, உன்னிட்ட சொன்னேன் இந்த மாங்காய் மடையன் மொழியே சரியில்லை, நிலாட்ட பேசுகிறதே எனக்கு பிடிக்கல, இவன் பார்வையே வேறு மாதிரி பார்க்குறேன் அப்படின்னு சொன்னேன், சரியாக போச்சா, இன்றைக்கி வந்து நேற்று வந்ததுக்குள்ளே இன்றைக்கி வந்து பொண்ணு கேட்டு வந்திருக்கான், இவன் எப்படி அப்பட்ட மோசமான ஆள் இதுலேருந்து தெரியலையா அப்படின்னு சொல்லி சேரனை பார்த்து சொல்கிறாப்புல. அப்போ சேரன் வந்து ஆமாம் நேற்று இவன் சொன்னானோ அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு தோதா இன்றைக்கி வந்து பொண்ணும் கேட்டு வந்திருக்காப்லேன்ட்டு சேரனால் எதுவுமே பேச முடியலை. ஆனால் நிலா எப்படி எடுத்துக்கிடுவாங்கன்னு தெரியாதுன்ட்டு சேரன் அமைதியாக இருக்கார். சேரன், பாண்டியன், பல்லவன் எல்லாருமே அமைதியாக இருக்காங்க. அப்போ சோழன் சொல்கிறாரு, எப்படி இவங்களை பொண்ணு கேட்டு இங்கே வந்திருக்கீங்க, எதை வச்சு வந்திருக்கீங்க இங்கே, இவங்களுக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிடுச்சு, அது உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லவும், அப்போ தான் அவர் வந்து ராகவ் சாக்காகிறாரு. என்னது நிலாவுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா, சத்தியமாக எனக்கு தெரியாது அப்படிங்கிறாப்புல. ஓ தெரியாதனாலதான் வந்திருக்கீங்களோ அப்படிங்கிறாப்புல. ஏன் இதை உங்க சொல்லலையா அப்படின்னு கேட்குறாப்புல. இல்லை சொல்லலை, உங்களுக்கு முன்னாடி கூட நேற்று வந்து சொந்தக்காரவங்க தானே சொன்னாங்க, அதனால தான் வந்து நான் பொண்ணு கேட்டு வந்தேன் அப்படின்னு ராகவ் சொல்கிறாரு. அதுக்கு நடேசன் நிலாவை பார்த்து கேட்குறாரு, தாலியத்தையும் கழட்டி கையில் கொடுத்தேன்னு நினச்சேன், சுத்தமாகவே அவனை தண்ணி தெளிச்சு விட்டுட்டியா? ஒருத்தன் துணிஞ்சு பொண்ணு கேட்டு வந்திருக்கானா, நீ இடம் கொடுக்காமையா அவன் பொண்ணு கேட்டு வந்திருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு கோமா நிலாவையும் வார்த்தையில் அள்ளி வீசுறாரு நடேசன். இப்போ சேரனை பார்த்து சொல்கிறாங்க, அண்ணா தயவு செய்து இவங்க ரெண்டு பேரும் பேசுகிறத கொஞ்ச நேரம் வாயை மூடிட்டு அமைதியாக இருக்க சொல்லுங்கண்ணா, இங்கே என்ன நடந்திருக்குதுன்னு தெரியாமல் இவங்க வாட்டுக்கா பேசிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லவும், அப்பா கொஞ்ச நேரம் அமைதியாக இருக்க மாட்டீங்களா அப்படின்னு சேரன் கத்த, உடனே சோழன் இருந்துக்கிட்டு, இங்கே பாரு நீயும் பேச மாட்ட, பேசுகிறவரையும் விட மாட்ட, அவர் இப்போ தான் கரெக்டாக பேசிக்கிட்டு இருக்காரு, நீ பேசாமல் கொஞ்ச நேரம் அமைதியாயிரு அப்படின்னு சொல்லி சோழன் வந்து சேரனை கத்துறாரு. ராகவாவை பார்த்து கேட்குறாரு சோழன், சரி நீ கல்யாணம் ஆகலைன்னு தெரிஞ்சு இங்கே பொண்ணு கேட்க வந்தோம்னு சொல்கிற, ஏன் அங்கே நீ விசாரிக்கலையா இந்த பொண்ணுக்கு கல்யாணம் ஆச்சா என்ன ஏதுன்றது அப்படின்னு சொல்லி சொல்லவும், இல்லை அவங்க கல்யாணம் ஆகலைன்னு தான் அங்கே எங்கிட்ட சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லவும், சோழன் அது கோவப்பட்டு, டேய் நீ எல்லாம் தெரிஞ்சுதான்டா வந்திருக்க, தெரியாமலாம் நீ வரலடா, முதல்ல எந்திரிடா, உன்னைய உட்கார வச்சு பேசுறது தப்பு அப்படின்னு சொல்லிட்டு அவரை வேகமாக சட்டையை பிடிச்சி வெளியே இழுத்துட்டு வர்றாரு. அந்த நேரம் பார்த்து வெளியில் காருக்குள்ளே இருந்த ராகவா அம்மா வந்து காரை விட்டு இறங்கி வர்றாங்க. யார் மேலே கை வச்சிருக்க, முதல்ல சட்டையிலேருந்து கையை ஏறுறா அப்படின்னு சொல்லி ஓங்கிக்கு சவுண்டு விட்றாங்க. எங்கேடா சவுண்டு வருதுன்ட்டு திரும்பி பார்க்குறாங்க. வெளியில் எல்லாருமே நிற்கிறாங்க நடேசன் முதற்கொண்டு. அப்போ திரும்பி பார்க்கையில் அங்கே வந்து நிலாவை இடிச்சிட்டு வந்தாங்கல்ல அந்த அம்மா தான் சத்தம் கொடுக்குறாங்க, அவ்வளோ பெரிய சவுண்டு கொடுக்குறாங்க. அவங்கள பார்த்ததும் எல்லாரும் ஷாக்காகி அந்த அம்மாவையே பார்க்குறாங்க.